வீட்டில் சுவரேறி குதித்த கொள்ளையர்கள், தனியாளாய் போராடி திருட்டை தடுத்து நிறுத்திய பெண், வைரலாகும் சிசிடிவி காட்சிகள். நடந்தது என்ன பார்க்கலாம். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் மாவட்டத்தை சேர்ந்தவர் ஜக்தீத் சிங். நகை வியாபாரியான இவருக்கு மந்தீப் கவுர் என்ற மனைவியும் குழந்தைகளும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த செப்டம்பர் 30ஆம் தேதி மாலை ஜக்தீத் சிங் வீட்டில் இல்லாத நேரத்தில் முகமூடி கொள்ளையர்கள் 3 பேர் அவரது வீட்டிற்குள் சுவரேறி குதித்து திருட முயற்சி செய்துள்ளனர். அப்போது வீட்டிலிருந்த மந்தீப் கவுர் கொள்ளையர்கள் சுவரேறி குதிப்பதை பார்த்துவிட்டார். இதையடுத்து சுதாரித்து துரிதமாக செயல்பட்ட அவர் கொள்ளையர்கள் வீட்டிற்குள் நுழையாமல் தடுக்கும் வண்ணம் வீட்டின் முன்பக்க கதவை மூட முயன்றுள்ளார். கஷ்டப்பட்டு மேல் தாழ்பாளை போட்ட நிலையில் அப்போதும் திருடர்கள் வந்துவிடவே அவர்களை தடுக்கும் விதமாக மந்தீப் கவுர் கதவை திறக்க விடாமல் அழுத்தி பிடிக்கிறார். அப்போது கொள்ளையர்கள் கதவை திறக்க முயற்சி செய்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு இடம் தராமல் தொடர்ந்து போராடும் மந்தீப் கவுர் கதவை திறக்க விடாமல் தாங்கி பிடித்தபடியே அருகிலிருந்த சோஃபாவை இழுத்து கதவோடு அணைத்து வைத்து கொள்ளையர்களை உள்ளே வர விடாமல் தடுத்து நிறுத்துகிறார். பின்னர் தொலைபேசியில் யாருக்கோ போன் செய்கிறார். கொள்ளையர்கள் பல்வேறு முயற்சிகளை செய்தும் வீட்டிற்குள் நுழைய முடியவில்லை. இதனால் அவர்கள் ஒரு கட்டத்தில் சோர்வடைந்து அங்கிருந்து சென்று விட்டனர். இந்த சம்பவம் முழுவதும் வீட்டின் வரவேற்பறையில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. கொள்ளையர்களுடன் மந்தீப் கவுர் போராடி கொண்டிருப்பதை அவரது குழந்தைகள் பதற்றத்தோடு பார்க்கும் காட்சிகள் அதில் பதிவாகியுள்ளன. இந்த வீடியோ இணையத்தில் தற்போது வைரலாகி உள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசியுள்ள மந்தீப் கவுர், கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லாம் நடந்துவிட்டது. எனது குழந்தைகள் இன்னும் அதிர்ச்சியில் உள்ளனர். கொள்ளையர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் கொள்ளை முயற்சியை விசாரித்து வருகிறோம், குற்றவாளிகளை அடையாளம் காண சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து வருகிறோம் என்று தெரிவித்துள்ளனர். கொள்ளையர்களை ஒற்றையாளாக துணிச்சலோடு தடுத்து நிறுத்திய மன்தீப் கவுருக்கு பல்வேறு தரப்பிலிருந்து பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. மன்தீப் கவுரின் கணவர் ஜக்தீத் சிங் தங்க நகை வியாபாரி என்பதால் கொள்ளையர்கள் கொள்ளையடிக்க வந்திருக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது.